அரோமேட்டிக் நிறுவனத்தின் ஜென் அரோமாவின் முத்தான முதல் படைப்பான வெற்றி தரும் வெட்டிவேர் மாலை, தோரணம், நிலமாலை மற்றும் கைவினைப் பொருட்கள் இது எல்லாமே தயாரிச்சிட்டு இருக்காங்க. வெட்டிவேர்ல பல நன்மைகள் இருக்குங்க. உடல் ரீதியாகவும் மன அமைதிக்காகவும் மற்றும் சுற்றுப்புற சூழலை சுத்தப்படுத்துறதுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் பல பல ஆரோக்கியத்திற்கு பயன்படுது. உங்களுக்கு தோரணம், மாலை, நிலமாலை, கைவினைப் பொருட்கள், அது மட்டும் இல்லாம ஆன்மீகம் சார்ந்த உருவ சிலைகள், வீட்டு அலங்கார பொருட்கள், வீட்டு விலங்கு பொம்மைகள் இது எல்லாமே வந்துட்டு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய நிறைய பொருட்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஹோம் டெலிவரி அவைலபிள் இருக்கு. ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஆல் ஓவர் டிஸ்ட்ரிக்ட்மே நம்மள்ட்ட அரோமேட்டிக் ரூட் குயின் பிரான்ச்சஸ் இருக்கு. நீங்க அங்கேயுமே டேரக்டா போயிட்டு விசிட் பண்ணி நீங்க பாத்துக்கலாம். கேட்டலாக்கும் இருக்கும், அதை நீங்க பாத்துட்டு இல்ல உங்களுக்கு அந்த மாதிரி எது வேணும்னாலும் அந்த எங்களுக்கு இந்த இதுல வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேக்குறாங்க சில பேர், அந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இப்போ வந்து பிளாஸ்டிக் மாதிரி தான் அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு சேஞ்சா வெட்டிவேர்ல வந்து நாங்க ரெடி பண்ணிருக்கோம். இது யூஸ் பண்றதுனால பாடி வந்து ரொம்ப கூலிங் ஆயிரும். அதாவது ஹீட்டா இருக்காங்க அப்படின்ற ஹீட்டை வந்து குறைச்சு நமக்கு கூலிங்கா இருக்கும்.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு ஒண்ணு, இந்த சைடு ஒண்ணு. இது வந்து கமான் பீஸ்னு சொல்லுவாங்க. கமான் பீஸ்னா வந்துட்டு அந்த சென்டர்ல போடுவாங்க பாத்தீங்களா, தோரணம் மாதிரி. அது மேம் அதோட செட்
வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
நிலமாலை. இதுல வந்து 5 அடி இருக்கு, 6 அடி இருக்கு, 7 அடிக்குமே.
என் பேர் வந்து நவித்ரா. நான் இந்த ஜென் அரோமால வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
இது வந்து ஷார்ட்டா இருக்கும் மேம். அது வந்து ஃபுல் லென்த் உங்களுக்கு கீழே வரைக்கும் இருக்கும். இது
மாலைக்கு அப்புறம் கைவினை பொருட்கள் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதுல இப்ப நம்ம பாக்குறது வந்து பில்லோ. வெட்டி வேர்ல வந்து வேல் ரெடி பண்ணிருக்கோம்.
உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ ஃபுல் வெட்டிவேர் வேணும்னாலுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எந்த ஒரு ஐட்டம்னாலும் அவங்க ஆர்டர் பண்ணாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்க வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா Tirunelveli district manager Mrs Helen Mary இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம், வெட்டிவேரோட பயன்பாடு என்ன?
வெட்டிவேறு பயன்பாடு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதனுடைய பயன் இல்லாத துறை இல்லைன்னே சொல்லலாம்.
ஓகே மேம்,
ஏன்னா மருத்துவத்துறையா இருக்கட்டும், அழகு சாதன பொருட்கள் துறையா இருக்கட்டும், கைவினைப் பொருட்கள் துறையா இருக்கட்டும், அலங்கார பொருட்கள் துறையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அழகு சாதன பொருட்கள் துறையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அது முழுவதுமா நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்ல முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா மேம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாசு இல்லாத ஒரு உலகத்தை உலகமா நம்மளுடைய உலகத்தை மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தி நம்ம பாக்குற இடங்கள் எல்லாமே நீர், நிலம், காற்று அப்படின்னு எல்லாமே மாசுபட்டு இருக்கு. இப்ப இந்த மாசுபாட்டோட சேர்ந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா மேம்.
இதனுடைய பாதிப்பு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மூச்சு திணறல், வியாதிகளோட போராடிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஏன் மரணத்தை நம்ம வீட்டை நோக்கி நாமே வரவேற்றிட்டு இருக்கோம். இந்த நிலைமை மாறணும் அப்படின்னா முக்கியமா எல்லா மக்களுமே இந்த சூழ்நிலைமையில கட்டாயமா நம்ம விழிப்புணர்வோட செய்ய வேண்டியது என்னன்னா, இயற்கை தர்ற நன்மை தர்ற பொருட்களை பயன்படுத்தி இயற்கை வாழ்வியல் முறைக்கு நம்ம மாற வேண்டியது ரொம்ப கட்டாயம். இப்போ ஆரோமேட்டிக் ரூட் குயின்ல நான் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் மேனேஜரா இருக்கிறேன்.
கண்டிப்பா.
அப்ப அதனுடைய வெட்டிவேரோட என்னுடைய பயணம் நடந்துட்டு இருக்கு. அப்ப அதனுடைய பயன்களை என்னால புரிஞ்சுக்க முடியுது.
ஓகே மேம். ம்
பயன்கள் பார்த்தம்போது அதனுடைய குளிர்ச்சி, எங்களுடைய ஆரோமேட்டிக் ரூட் குயினுடைய குஸ்மால் 15 வேர் பாத்தீங்கன்னா ஒரு சுத்தமான ஒரு வேறு, எண்ணெய் எடுக்காத ஒரு சுத்தமான வேறு உங்களுக்கு கிடைக்கும்.
ஆம். ஆம்.
இதனுடைய பயன்பாடு பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டை அலங்கரிக்கிறதுக்கு எங்களுடைய குஸ்மால் 15 காத்துட்டு இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதயத்துல மரியாதைக்குரியவங்களுக்கு மரியாதை செய்யறதுக்கு எங்களுடைய குஸ்மால் 15 மரியாதைக்குரிய ஒரு பொருளா, வெற்றி தர ஒரு பொருளா இருக்கும். இதனுடைய அலங்காரம் உங்க வீட்டை அலங்கரிக்கும் போது இதுல இருந்து வர்ற வாசனை உங்களுடைய மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளையும் மாத்தும். உங்க வீடையே ஒரு குஸ்மால் 15 வாசனையால நிரப்பும். அப்போ நாங்க அன்போட கேட்டுக்கிறது என்னன்னா, ஆரோமேட்டிக் ரூட் குவீன்ல இருந்து ஜென் அரோமா நேச்சுரல்ஸ் மூலமா உங்களுக்கு உங்களுடைய பயன்பாட்டுக்கு, மருத்துவத்துக்கு எங்களுடைய குஸ்மால் 15 தூய்மையான வேர் கிடைக்கும். அதை நீங்க வாங்கி பயன்படுத்தும்படி நாங்க அன்போட கேட்டுக்கிறோம்.
Okay ma'am. இப்போ நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடி நிறையவே யோசிப்பாங்க. ஸோ இதுல வந்து நிறைய ஏதாவது நம்ம பேசினாலே வந்து மார்க்கெட்டிங்காக பேசுறாங்க அப்படின்னு நிறைய பேர் திங்க் பண்றவங்க இருக்காங்க. ஸோ நிறைய கம்பெனி அப்படி இருக்கனால திங்க் பண்றது தப்பு இல்லைங்களா? சரி, இப்ப நீங்க சொல்ற இந்த வெட்டிவேர் குஸ்மால் 50 அப்படிங்கிறது எந்த விதத்துல ஸ்பெஷல்? இது வந்து எப்படி வந்து நம்ம பண்றது?
பயன்படுத்தலாம்.
நிறைய விவசாயிகள் டவுட் இருக்கு இல்லைங்களா? ஸோ எப்படி பண்றது, யாரை கான்டாக்ட் பண்றது, ஸோ நம்ம பைபேக் மெத்தட்ல எடுத்துக்கிறோம்னு சொல்றாங்க, பட் எடுத்துக்கிறாங்களா அப்படின்னு நிறைய டவுட் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை பத்தி என்ன சொல்றீங்க?
தாராளமா சொல்றேன்.
ம்,
இப்போ என்னுடைய பயணத்துல வெற்றியோட நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆரோமேட்டிக் ரூட் குயின் கம்பெனி உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
நீங்க அந்த வெட்டி வேரை வளர்க்கணும்னு விருப்பப்படும் பொழுது நீங்க நாத்து, அதை வளர்க்கக்கூடிய க்ரோ பேக்கு, 10 மாசத்துக்கான உரம் எல்லாமே நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம்.
ம் ம் ஓகே.
ஆரம்பத்துல செலவுகள் வந்து ஒரு 99,000 கம்பெனிக்கு நீங்க கட்ட வேண்டியிருக்கும். ஆரம்ப செலவு உங்களுக்கு ஒரு 25,000 தேவைப்படும். ஆனா 10 மாசமும் ஒரு வேற உங்களுக்கு வேற எந்த செலவுமே இல்லை. பராமரிப்பு அப்படிங்கிறது இந்த வெட்டி வேரை வளர்க்கறதுல ரொம்ப கம்மி. உப்பு தண்ணிக்கும் நல்லா வளரும். உங்களால ஒரு பகுதி நேர வேலையா, இப்போ என்னுடைய நோக்கத்துல பார்க்கும்பொழுது என்னுடைய பார்வையில நிறைய இளைஞர்கள் இதை பகுதி நேர வேலையா எடுத்திருக்கிறாங்க. சந்தோஷமான விஷயமா ஓய்வு பெற்ற நிறைய அரசாங்க ஊழியர்களும் இதை பகுதி நேர வேலையுமா எடுத்துக்கிறாங்க.
ம்
முக்கியமா குடும்ப தலைவிகளுக்கு அவங்களுடைய குடும்ப பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு இது கை கொடுத்த ஒரு ஆயுதமா இருக்கு.
ம்
பெண்களுடைய கண்ணீரை துடைக்கிற ஒரு தொழிலாவும் இருக்குது. எல்லாரும் இந்த தொழில் செய்யணும்னு கேட்டுக்கிறேன். அதே போல நான் ஒரு அக்குபஞ்சர் ஹீலருங்கிற அடிப்படையில பார்க்கும்பொழுது நிறைய மக்கள் அவங்க பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா சூடால வர நோய்கள் தான்.
கண்டிப்பா மேம்.
அப்ப இந்த வெட்டி வேரை நீங்க தொட தொடவே உங்களுடைய உடம்பும் குளிரும், உங்களுடைய மனசும் குளிரும். அதை வளர்க்க வளர்க்க உங்களுடைய வாழ்வாதாரமும் பெருகுங்கிறத நாங்க சந்தோஷத்தோடையும் உறுதியோடையும் சொல்லிக்கிறோம். இந்த வெட்டி வேர் நீங்க வழங்க நாங்களே வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற உறுதியும் தாரோம். இதனுடைய பயன்பாடு அதிகம். இதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்றதுக்கு நாங்க வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அன்புடன்.
ஓகே மேம், குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் பெறலாம் அப்படிங்கறத சிம்பிளா சொல்லிட்டீங்க இல்லையா?
ஆமாமா.
ஓகே மேம், சிறப்பு. வணக்கங்க.
வணக்கம் மேம்.
அரோமேட்டிக் ரூட்கே நிறுவனத்துல ஜென் அரோமால வந்து நிறைய விஷயங்கள் வந்து வெட்டிவேரை பயன்படுத்தி மாலை, தோரணம், கைவினை பொருட்கள் இந்த மாதிரிலாம் தயாரிச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க மேம். ஆமாங்க மேம்.
ஸோ இப்போ என்னென்ன பொருட்கள் இருக்கு, ஸோ எந்த மாதிரியான மாலை இருக்கு, என்ன சைஸ்ல இருக்கு, ஸோ அதை பத்திலாம் நம்மளுடைய விவசாய மக்களுக்காகவும் நம்மளுடைய அன்புள்ளம் கொண்ட மக்களுக்காகவும் நீங்க சொல்லணும்.
ம் ம் என் பேர் நிவேதா மேம். நான் இங்கே ஜென் அரோமால வந்துட்டு மேற்பார்வையாளராக இருக்கேன். இது ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம மாலை ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
ஓகே,
மாலைக்கு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அரை அடி மாலை, இங்கே இருக்க ஒரு அடி, 1.5 அடி, 2 அடி, மேலே இருக்க இங்கே 3 அடி, 3 அடி, 4 அடி, அந்த மாதிரி இங்கே இருக்க நல்ல மாலை 6 அடி, அந்த மாதிரி நிறைய மாலை பண்ணி கொடுத்துட்ருக்கோம் மேம்.
சரி, ஓகே
அது மாதிரி வந்துட்டு நம்மகிட்டயும் டிசைன்ஸ் நிறைய இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு வேணும்னாலுமே கஸ்டமர்ஸ் எப்படி கேட்குறாங்க, மக்கள் எப்படி கேட்குறாங்க, நீங்கள் ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிங்கனாலுமே அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம். அந்த மாதிரி ஆளுக்கு இருக்காங்க பண்ணி கொடுக்குறதுக்கு.
ஓகே.
நீங்கள் எந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து நம்ம இப்போ வச்சிருக்கிறது எல்லாமே சாம்பிள்ஸ் தான் வச்சிருக்கோம். உங்களுக்கு நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக பிளைனாக வேணும்னாலுமே எங்களுக்கு வெட்டிவேர் மட்டும்தான் வேணும், இந்த டிஷ் இதெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு, எதிர்பார்ப்பாங்க.
வேண்டாம், சில பேர் அப்படி
அதனால அவங்களுக்குன்னா ஃபுல்லா வெட்டிவேர் வச்சும் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி சரி எங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வேணும், இந்த கலர்ல வேணும் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்கறாங்க. அந்த மாதிரியும் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க.
எந்த சைஸுக்கு வேணும்னாலும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எங்களுக்கு கொஞ்சம் தின்னா இருக்கு, எங்களுக்கு வந்து கொஞ்சம் தடிமமா வேணும், வண்ணமா வேணும் அப்படின்னு கேட்கறாங்கல்ல, அவங்களுக்குமே எப்படி அவங்களுக்கு இது கொடுக்குறோமோ அதே மாதிரி வந்து அவங்க கேட்குற இதுல வந்துட்டு நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் மேம்.
கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் இம்பார்ட்டன்ட், அதனால கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாங்க மேம். ஆமா, கஸ்டமைஸும் பண்ணிட்டு இருக்கோம். நம்மகிட்டே ப்ராடக்ட்ஸ் இருக்கு, வந்து பாக்குறதுனாலும் பார்க்கலாம். அதே இது வந்துட்டு நீங்க ஒரு ஆர்டர் போட்டுனாலும் வாட்ஸ்அப்ல மூலியமா மெசேஜ் பண்ணாலும் சரி, வெப்சைட்டும் இருக்கு நம்மளுக்கு.
ஓகே,
ஆல் ஓவர் டிஸ்ட்ரிக்ட்மே நம்மள்ட்ட அரோமேட்டிக் ரூட் குயின் பிரான்ச்சஸ் இருக்கு. நீங்க அங்கேயுமே டைரக்டா போயிட்டு விசிட் பண்ணி நீங்க பாத்துக்கலாம். கேட்லாக்கும் இருக்கும், அதையும் நீங்க பாத்துட்டு இல்ல உங்களுக்கு அந்த மாதிரி எது வேணும்னாலும் அந்த எங்களுக்கு இந்த இதுல வந்து இந்த இது மாதிரி வேணும் அப்படின்னு கேக்குறாங்களா சில பேர், அந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துக்கலாம்.
கண்டிப்பா.
அதே இது நீங்க வாட்ஸ்அப் மூலியமாவும் மெசேஜ் பண்ணி எங்ககிட்ட டைரக்டா பண்ணிக்கலாம். வெப்சைட் மூலியமாவும் எங்க மூலியமா கனெக்ட் பண்ணிக்கலாம். எப்படி வேணா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் மேம். அப்புறம் இது வந்துட்டு பாத்தீங்கன்னா இது வந்து நிலமாலை.
சரிங்க.
இதுல வந்து 5 அடி இருக்கு, 6 அடி இருக்கு, 7 அடிக்குமே இப்போ நிறைய பேர் போடுறதுனால அதுவுமே பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
வெளியே நிலக்கால்ல
ஆமா மேம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு ஒண்ணு, இந்த சைடு ஒண்ணு.
ரெண்டு சைடு வந்துடும்.
இது வந்து கமான் பீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
கமான் பீஸ்னா வந்துட்டு அந்த சென்டர்ல போடுவாங்க பாத்தீங்களா, தோரணம் மாதிரி.
ஓகே. தோரணம் மாதிரி.
அது மேம் அதோட செட்டு. நில செட்டுனா இந்த 3 இதுவும் உங்களுக்கு வந்துரும் கம்பல்சரியா. நிலமாலைன்னு ஆர்டர் பண்ணிட்டாலே இந்த 3 செட்டு அந்த மாதிரி. இதுல வந்து நம்ம சாம்பிள்ஸ் இப்போ வச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ ஃபுல் வெட்டி வேர் வேணும்னாலுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இதுல வந்துட்டு எந்த மாதிரி டிசைன்ஸ் எங்களுக்கு பால்ஸ் எல்லாம் சில பேர் வச்சு கேட்பாங்க, பால்ஸ் அந்த மாதிரி, அது மாதிரியுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் மேம். இது வந்து ஷார்ட்டா இருக்கும் மேம்.
ஓகேங்க, சூப்பர்.
அது வந்து ஃபுல் லென்த் உங்களுக்கு கீழே வரைக்கும் இருக்கும்.
ஓகே.
இது வந்து ஷார்ட்டா வேணும்னா உங்களுக்கு வந்து இந்த பூஜை அறைக்கெல்லாம் முன்னாடி போடுவாங்க இல்லைங்களா, அங்க நான் நிலமாலை போட முடியாது, அதனால பூஜை அறைக்கு முன்னாடி போடுறது அந்த மாதிரிலாம் இது பண்ணிட்டு இருக்கோம் மேம். இது வந்து சும்மா ஹேங்கிங் பண்றது மேம். கொஞ்சம் டிசைன்ஸுக்காண்டி சும்மா ஹேங்கிங் பண்றாங்கல்ல, ஹால்ல மாட்டுறது, எங்க ஷோகேஸ்ல கூட டிஸ்பிளே பண்ணிக்கலாம், எங்க வேணா பண்ணிக்கலாம் மேம்.
ஹாலில் மாட்டி வச்சுக்கலாம்.
இது வந்து தோரணம் மேம். இதுலயே வந்து நிறைய டிசைன்ஸ்லயும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஜஸ்ட் சாம்பிள்ஸ்க்காண்டி வச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணி வேணும், உங்களுக்கு இந்த மாதிரி எங்களுக்கு ஃபுல்லா இது வந்து தனித்தனியா இருக்குங்களா, ஃபுல்லாவும் வேணும்னாலும் பண்ணி தருவோம். இல்ல எங்களுக்கு இந்த மாதிரி சரம் மாதிரி வேணும் அப்படின்னாலுமே நாங்க பண்ணி தந்துட்டு இருக்கோம் மேம்.
கஸ்டமரோட விருப்பப்படி நீங்க.
ஆமாங்க மேம்.
Okay, super. So இது எல்லாமே மாலை தாங்களா?
ஆமா மேம். இது எல்லாமே பெரிய மாலை.
இது பார்க்கறதுக்கு அந்த கல்யாணம் போடுவாங்க அந்த மாதிரி மாலை இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு போடுவாங்க.
ஆ
அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த தலைவருங்களுக்கு இந்த சிலைக்கெல்லாம் போடுறாங்கல்ல, அந்த மாதிரியும் போட்டுக்கலாம் மேம்.
ஆ ஆ ஓகே ஓகே. ஓகேங்க, சூப்பர் சூப்பர்.
இதெல்லாம்.
என் பேர் வந்து நவித்ரா. நான் இந்த ஜென் அரோமால வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து ஃபர்ஸ்ட் இங்க கைவினை பொருட்கள் வந்து மாலைக்கு அப்புறம் கைவினை பொருட்கள் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
அதுல இப்ப நம்ம பாக்குறது வந்து பில்லோல வந்து உள்ள வெட்டிவேர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
அதுக்கு மேல வந்து காட்டன் கிளாத்தால கவர் பண்ணி வச்சிருக்காங்க.
இது ஃபுல்லாக வெட்டி வேர் இருக்குங்களா உள்ள?
ஆமா, இதுக்குள்ள வந்து வெட்டிவேர் வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேல வந்து நம்ம காட்டன் கிளாத் கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க.
இது வந்து டிசைனுக்காக வந்து யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓ, மேலே கிளாத் இது.
ஆமா,
ஸோ வேற கூட யூஸ் பண்ணிக்கலாம் மேலே பதிலாக.
கலர் காம்பினேஷன் எதுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த வேல், வெட்டி வேர்ல வந்து வேல் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஓகேங்க. அதாவது இப்போ வந்து எக்ஸ்ட்ரா நீங்க சைட்ல இதெல்லாம் கொடுத்துருக்கீங்க இல்லையா? ஸோ இது வந்து நீங்க அட்ராக்டிவாக கொடுத்துருக்கீங்க.
ஆமா,
ஸோ வேணாட்டி நம்ம
வேணாம் வெறும் வேர்ல மட்டும் இருக்கணும்னா வெறும் வேரை வச்சு கூட நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ இதே மாதிரி வேற என்ன சிலைகள்லாம், எல்லா சிலைகளும்
சாமி சிலைகள் வந்து எல்லாமே விநாயகர், சிவன், முருகன் எதுவா இருந்தாலும் இங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
கஸ்டமர் வந்து எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகேங்க. அதே மாதிரி இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷோகேஸ்ல வைப்பாங்க இல்லைங்களா? அதாவது விலங்குகள் மாதிரிலாம் கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் பண்றீங்களா?
எல்லாமே ரெடி பண்ணி தருவாங்க. அவங்க ஆர்டர் பண்ணி கேட்டாங்கன்னா கண்டிப்பா அதே மாதிரி வந்து நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்க. Super super. Next.
Next வந்து கூடை. இது வந்து ஹோம்மேடாக யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay
எப்படின்னா வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் வச்சுக்கலாம் நம்ம.
ஓகேங்க.
இது வந்து சும்மா டிசைன் பண்ணியிருக்கோம். இல்லை டிசைன் வேணாம் அப்படின்னாலும் வேலை நம்ம
அதாவது உள்ள வேர் இருக்கு, மேல டிசைன் கொடுத்துருக்கீங்க. ஸோ நம்ம சைஸ் வந்து அவங்க கேட்குற சைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பாக பொம்மை ரெடி பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே சூப்பர்.
இதுவே உங்களுக்கு வந்து இந்த அனிமல்ஸு, பேர்ட்ஸு எந்த ஒரு ஐட்டம்னாலும் அவங்க ஆர்டர் பண்ணாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் இது வந்து இந்த கோயிலுக்கு கொண்டு போவோம் பார்த்தீங்களா நம்ம கூட, அந்த மாதிரி கூட.
ஓகேங்க.
இது வந்து நம்ம பூஜை சாமான்கள் எதுவாக இருந்தாலும் இதில் வச்சு எடுத்துட்டு போய்க்கலாம்.
Okay super.
அடுத்து வந்து இது ஒரு நெக்ஸ்ட் கூடு மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே. கூடு மாதிரி. ஜஸ்ட் வந்து நம்ம ஹாலில் வந்து ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமா, ஷோகேஸு அந்த மாதிரி இதுல வந்து இதை வந்து வச்சுக்கலாம்.
அந்த மாதிரி. ஓகே ஓகே
இது வந்து எதுக்குன்னா நம்ம இப்போ வந்து பிளாஸ்டிக் நார் தான் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு சேஞ்சா வெட்டி வேர்ல வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா.
இது யூஸ் பண்றதுனால பாடி வந்து ரொம்ப கூலிங் ஆயிரும்.
ஓகேங்க.
அதாவது ஹீட்டா இருக்காங்க அப்படின்ற ஹீட்டை வந்து குறைச்சு நமக்கு கூலிங்கா இருக்கும். கூலிங்கா இருக்கிறவங்க யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னாலும் இல்லை, அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay.
அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் ஆகாது. இது வந்து டிசைனுக்காக வச்சிருக்காங்க. ஒருவேளை நீங்க வந்து ஏதாவது ஒரு போட்டோ கொடுத்து இந்த மாதிரி பண்ணி கொடுக்க சொன்னாலும் இங்க வந்து கண்டிப்பா பண்ணி கொடுப்பாங்க. நீங்க
சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து சாமி போட்டோலாம் ஒட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ நீங்க இதுலேயே வச்சு அந்த மாதிரி பண்ணி கொடுப்பீங்களா?
என்ன சைஸ்னாலும் அவங்க கேட்டாங்கன்னா கண்டிப்பா இங்க பண்ணி கொடுத்துருவாங்க. யோகா மேட் வந்து வெட்டி வேர்ல தான் ஃபுல்லாவே ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து
ஸோ இது வந்து ஒரு சைஸ்ல வச்சிருக்கீங்க, இதை விட பெரிய சைஸ்னாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பா பண்ணி கொடுக்கலாம். இது வந்து நம்ம பெரிய போட்டோஸ்க்கு அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாலையை வந்து.
Okay okay.
இல்ல இந்த கல்யாணத்துக்கு அந்த மாதிரி மாலைன்னாலும் அவங்க கொடுக்குற மாடல்ல வந்து இதே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
அதாவது நம்ம கெஸ்ட் கூட யூஸ் பண்ணலாம் இல்லைங்களா? சீஃப் கெஸ்ட் யாராவது கூப்பிடும் போது ஸோ அவங்க வந்து நம்ம வாசனையோட வரவேற்கலாம் வெட்டி வேர் கொடுத்து இல்லைங்களா?
ஆமா, கண்டிப்பா.
சூப்பர். ஸோ இப்போ இது வந்து இதுவும் தோரணமா ரெண்டு சைடு மாற்ற மாதிரிங்களா?
நம்ம நிலமாலை பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் இதுவும்.
ஆமா.
இது வந்து குட்டி சைஸ். அந்த நம்ம சைட்ல வந்து இதையும் கொடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. இந்த சைஸ் வந்து இதுல பெருசும் பண்ணி கொடுக்கலாம்.
ஆமா, ஜன்னல்ல அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம்.
இது டிஃப்ரெண்டா இருக்கு பாக்கிறதுக்கே.
ஆமாங்க மேம். ஒர்க்கிங் வந்து இதுல கொஞ்சம் அதிகமா வச்சிருக்காங்க.
அதிகமா கொடுத்துருக்கீங்களா? ஓகே ஓகேங்க.
இது வந்து அதுலயே இன்னொரு மாடல்.
ஸோ அது கொஞ்சம் கேப் இருந்துச்சு, இது வந்து எல்லாமே கொஞ்சம் ஓகேங்க.
இது வந்து நெருக்கமா இருக்கு.
Okay super.
அதாவது மாடலுக்காக வச்சிருக்கோம். இந்த அவங்க வந்து என்ன மாடல் கேட்டாலுமே ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அதுக்கு ஏத்த மாதிரி.
ஓகே. நம்ம வெட்டிவேர்ல எவ்வளவு நன்மைகள் இருக்கு, வெட்டிவேர் வந்து விவசாயம் பண்றது மூலியமா உங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு முழுசா தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கும் வெட்டிவேர் சார்ந்த பொருட்கள் தேவைப்பட்டாலும் இல்ல நீங்களும் வெட்டிவேர் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் நம்மளுடைய அரோமேட்டிக் ரூட் குயின் கம்பெனியை கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். நன்றி.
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 Thank you.